வாழ்த்துகின்றோம் மனதார. இனிய நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். பொதுக்காலத்தினுடைய பதிமூன்றாவது வாரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
ஆண்டவர் வானத்திலிருந்து சோதோம் கொமோரா நகர்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழியச் செய்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அந்நாட்களில் பொழுது விடியும் வேளையில் தூதர்கள் லோத்தை நோக்கி, நீ எழுந்திரு, உன் மனைவியையும் உன் இரு புதல்வரையும் கூட்டிக் கொண்டு போ, இல்லையேல் இந்நகரின் தண்டனை தீர்ப்பில் நீயும் அகப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்தி கூறினார்கள். அவர் காலம் தாழ்த்தினார். ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்ததால் அந்த மனிதர்கள் அவரது கையையும் அவர் மனைவியின் கையையும் அவர் இரு புதல்வர் கையையும் பிடித்து கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார்கள். அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர்கள் அவரை நோக்கி, நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ, திரும்பி பார்க்காதே, சமவெளி எங்கேயும் தங்காதே, மலையை நோக்கி தப்பி ஓடு, இல்லையேல் அழிந்து போவாய் என்றார்கள். லோத்து அவர்களை நோக்கி, என் தலைவரே, வேண்டாம், உங்கள் அடியானுக்கு உங்கள் பார்வையில் இரக்கம் கிடைத்துள்ளது. என் உயிரை காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரன்பு உயர்ந்தது. ஆயினும் மலையை நோக்கி தப்பியோட என்னால் இயலாது. ஓடினால் தீங்கு ஏற்பட்டு நான் செத்து போவேன். எனவே நான் தப்பியோடி சே சேர்வதற்கு வசதியாக இதோ ஒரு நகர் அருகில் உள்ளது. அது சிறியதாய் இருக்கிறது. அதற்குள் ஓடிப்போக விடுங்கள். அது சிறிய நகர்தானே, நானும் உயிர் பிழைப்பேன் என்றார். அதற்கு தூதர் ஒருவர், நல்லது, அப்படியே ஆகட்டும், இக்காரியத்திலும் உனக்கு கருணை காட்டியுள்ளேன். நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்க மாட்டேன். நீ அங்கு விரைந்தோடி தப்பித்துக்கொள். நீ அங்கு சென்று சேரும் மட்டும் என்னால் ஒன்றுமே செய்ய இயலாது என்றார். இதனால் அந்த நகருக்கு சோவார் என்னும் பெயர் வழங்கிற்று. லோத்து சோவாரை அடைந்தபோது கதிரவன் மண் உலகின் மேல் உதித்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர் வானத்திலிருந்து சோதோம் கொமோரா நகர்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழியச் செய்தார். அந்நகரங்களையும் அவற்றை சுற்றியிருந்த சமவெளி முழுவதையும் அழித்தார். நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளிர்த்தவற்றையும் அழித்தார். அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள். உடனே உப்பு தூணாக மாறினாள். ஆபிரகாம் காலையில் எழுந்திருந்து தாம் ஏற்கனவே ஆண்டவர் திருமுன் நின்ற இடத்திற்கு போனார். அவர் சோதோமையையும் கொமோராவையும் சூழ்ந்திருந்த நிலப்பகுதியையும் நோக்கி பார்த்தபோது சூளையின் புகை போல நிலப்பரப்பிலிருந்து புகை கிளம்ப கண்டார். கடவுள் சமவெளி நகர்களை அழித்தபோது ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார். எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழித்தபோது கடவுள் அவரை காப்பாற்றினார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்து ஆறு. ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது.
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 ஆண்டவரே, என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும், என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டு பாரும். ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. உமக்கு உண்மையாக நடந்து வருகின்றேன்.
ஆண்டவரே, உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருந்தேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி எட்டாம் பிரிவு இருபத்தி மூன்றாவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலிலே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகின்றீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார், மிகுந்த அமைதி உண்டாயிற்று என்று மத்தேயு நற்செய்தியாளர் கூறுகின்றார். எல்லாவற்றையும் காப்பவர் அவராகவே இருக்கின்றார். எல்லாவற்றையுமே ஆள்பவர் அவராகவே இருக்கின்றார். அவரின்றி எதுவும் அசையாது என்பதுவே உண்மையாய் இருக்கின்றது. எனவே எல்லாவற்றுக்கும் அதிபதியாய் இருக்கின்றவர் காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ள அந்த காற்றும் கடலும் அமைதி கொண்டது என்பதை பார்க்கின்றோம். இதனை அறிந்திருந்த அந்த சீடர்கள் பதறிப் போகின்றார்கள். ஐயையோ, நாங்கள் சாகப் போகிறோமே என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுதுதான் நம்பிக்கை குன்றியவர்களே என்று ஆண்டவனுடைய கூற்று வெளிப்படுத்தப்படுகின்றது. எல்லாவற்றையும் அவரால் செய்ய இயலும் என்பதை அறிந்திருந்த போதிலும் ஐயையோ சாகப் போகிறோமே என்கின்ற அந்த மன உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது போலவே இன்றைக்கும் நாமும் நம்முடைய வாழ்விலே பலவற்றை தெரிந்திருக்கின்றோம், பலவற்றை அறிந்திருக்கின்றோம். இறந்தவர்களை கூட அவரால் உயிர்ப்பிக்க முடியும் என்பது நாம் அறிந்த உண்மைதான். இருந்த போதிலும் பல நேரங்களிலே நாமும் நம்பிக்கை குன்றி நாம் நம்முடைய வாழ்விலே கதறுகின்றோம், பதறுகின்றோம். ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கை ஆழமாய் அமைகின்ற பொழுதுதான் வாழ்வு சிறப்படைய முடியும் என்பதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த சிந்தனையோடு எங்களது நம்பிக்கையை அதிகரித்தருளும் இயேசுவே என்று சொல்லி மன்றாடி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இனிய நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். ஆமென்.